அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தமிழகம் எனும் அமைதி பூங்காவில் சமத்துவ மலர்களாக பூத்து குலுங்குகின்ற மாற்று மத சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி கிளையின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் நிகழ்ச்சியிலே நீங்கள் கலந்து கொண்டிருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கத்தை சுருக்கமாக சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியினுடைய கேள்வி பதில் பகுதிக்கு செல்லலாம் என்று நினைக்கிறேன். 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம். இந்நிகழ்ச்சியினுடைய பிரதான நோக்கம் என்பது சமத்துவம்தான். ஏன்னா நம்முடைய இந்திய தேசம் பல தரப்பு மக்களையும் ஒரு பங்காக கொண்டிருக்கிற ஒரு தேசம். பல மொழி பேசுகிறவர்கள் இங்கு இருக்கிறார்கள், பல மதங்களை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், பல கலாச்சாரங்களை உடையவர்கள் இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இந்த வேறுபாடுகள் இருந்தாலும் இந்தியா என்கின்ற உணர்வு நம்மை ஒன்றுபடுத்துகிறது. இதைத்தான் யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்வார்கள். வேற்றுமையில் ஒற்றுமை. நமக்கு மத்தியிலே பல வேற்றுமைகள் இருந்தாலும் இந்த நாடு என்று வரும்போது நாம் எல்லாம் ஒன்றுபடுகிறோம். வடநாடுகளை பொறுத்தவரை சமத்துவம் என்பது மிக குறைந்து வருவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் தமிழகத்திலே அந்த நிலை இல்லை. தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்கோர் குணம் உண்டு என்பார்கள். இந்த தமிழ்நாடு என்பது ஒரு சமத்துவ பூமி. எந்த மதத்திலே உள்ளவர்களாக இருந்தாலும் இங்கு நாம் அண்ணன் தம்பிகளாகத்தான் வாழ்கிறோம். குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த எங்களை நீங்கள் அணுகுவது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எப்படி இவ்வளவு மரியாதையாக நம்மை நடத்துகிறார்கள் என்று நாங்களே வியந்திருக்கிறோம்.
நாங்களெல்லாம் பல ஊர்களுக்கு பயணம் செய்து பிரச்சாரத்திற்காக செல்வதுண்டு. அப்போது புகை வண்டி நிலையத்தில் இருந்து அல்லது பேருந்து நிலையத்தில் இருந்து வெளியே வரும்போது ஆட்டோ ஓட்டுநர்கள் வெளியில நிற்பாங்க. அவங்க ஒவ்வொருத்தர்ட்டையா சவாரி கேட்பாங்க. அப்படி சவாரி கேட்கும் போது இந்த தாடி இந்த கெட்டப்பெல்லாம் பார்த்த உடனே நாங்க முஸ்லீம்னு தெரியுதுல பாயின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடித்து விட்டு அவங்க நம்மளை பேசக்கூடிய வார்த்தை ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம விட வயது கூடியவராக இருப்பார். அவருக்கு இருக்கும் 60-65 வயசு இருக்கும். என்ன பாய் ஆட்டோ வேணுமா அப்படின்னு கேட்பாரு. இதே மற்றவர்களை எப்படி கூப்பிடுவதாக நாங்கள் பார்க்கவில்லை. வயதிலே குறைவாக இருந்தாலும் அத்தா என்று அழைக்கிறார்கள், பாய் என்று அழைக்கிறாங்க. கண்ணியமாக எங்களை அவர்கள் அழைக்கின்றார்கள். அதே போல எங்கள் சமுதாயத்து பெண்களை ஆட்சி என்று அழைக்கின்றார்கள். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, இந்த கடைகளுக்கு போகும்போது ரெடிமேட் கடைகளுக்கு போனா ஆட்சி பாருங்க, இதை பாருங்க, அதை பாருங்கன்னு சொல்லி அழைக்கிறாங்க. இப்படி மரியாதையாக நடத்தக்கூடிய ஒரு போக்கைத்தான் தமிழகத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆனால் வட மாநிலங்களிலே இந்த சூழ்நிலை கிடையாது. அங்கு மதத்தை அடிப்படையாக கொண்டு சில பிரச்சனைகள் முன்னெடுக்கப்படுகிறது. குறிப்பாக இஸ்லாமியர்களை கீறி கிழிக்கக்கூடிய பல தவறான பிரச்சாரங்களை வட மாநிலங்களிலே சில சக்திகள் முன்வைக்கின்றார்கள். இஸ்லாத்தை பற்றி, இஸ்லாமியர்களை பற்றி தவறான கருத்துக்களை மக்கள் மன்றத்திலே அவர்கள் முன்வைக்கிறார்கள், மக்களுடைய உள்ளங்களிலே விதைக்கின்றார்கள். முஸ்லிம்கள் என்பவர்கள் யார் என்றால் அவர்கள் ஈவு இரக்கமற்றவர்கள், அவர்கள் தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், மனிதாபிமானம் இல்லாத சமுதாயத்தை சார்ந்தவர்கள், காட்டு மிராண்டிகள் என்கிற ஒரு பிம்பம் அங்கே வரையப்படுகிறது. அதனால்தான் வட மாநிலங்களில் தொடர்ச்சியாக இந்த வன்முறைகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஜெய் ஸ்ரீராம் என்ற பிரச்சனை, ஒரு முஸ்லீமை பிடித்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு என்று சொல்கின்ற கட்டாயப்படுத்துறாங்க. அவர் சொல்லாமல் இருக்கும்போது அவரை அடிச்சு கொலை பண்றாங்க. மாட்டுக்கறி வைத்திருக்கிறார் என்று சொல்லி அடித்து அவர்கள் கொலை செய்கிறார்கள். முஸ்லிம்களுடைய வீடுகளை புல்டோசர்களை கொண்டு இடிக்கின்றார்கள். சமீபத்துல தான் உச்ச நீதிமன்றம் கூட அதை கண்டித்து அறிக்கை எல்லாம் விட்டிருக்கின்றார்கள். இப்போ வட மாநிலங்களிலே இந்த சிந்தனைகள் ஜாஸ்தியாக இருக்கிறது. தமிழகத்திலே துளிர்விட ஆரம்பித்திருக்கிறது. வட மாநிலங்கள் அளவுக்கு இங்கு மோசம் இல்லை என்று சொன்னாலும் கூட வட மாநிலங்களில் சொல்லக்கூடிய அதே கருத்துக்களை இங்கும் சன்னம் சன்னமாக முன்வைக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இது மாதிரியான பிரச்சாரங்கள் நம் மத்தியில இருக்கக்கூடிய இணக்கத்தை உடைத்துவிடும், ஒரு பிணக்கை ஏற்படுத்திவிடும். இந்த சூழ்நிலையை நாம் மாற்றி அமைக்க வேண்டும். நம் மக்கள் மத்தியிலே என்றும் சமத்துவம் மலர வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம்.
இஸ்லாமியர்களை பற்றி, இஸ்லாத்தை பற்றி பரவலாக நீங்கள் அறியக்கூடிய செய்தி சமூக வலைதளங்கள் வாயிலாக, பத்திரிகைகள் வாயிலாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் உண்மையான ஒரு பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்றால், இஸ்லாமியர்களாகிய எங்களை பற்றி நாங்கள் தானே சொல்ல வேண்டும். நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்பதை இன்னொருத்தர் சொல்றதுக்கும் நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்பதை நாங்களே சொல்வதற்கும் வேறுபாடு இருக்கிறது. அப்ப நாங்களே உங்களிடத்திலே வந்து இஸ்லாமியர்களாகிய நாங்கள் எப்படி உங்களை பார்க்கிறோம், இஸ்லாம் எங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன, நாங்கள் மார்க்கம் சார்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் தனியாக இருந்தாலும் பிற மதத்து மக்களோடு நாங்கள் எப்படி பழக வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் உங்களை அந்நியர்களாக பார்க்கிறோமா அல்லது எங்களிலே ஒருவராக பார்க்கின்றோமா, எங்கள் சகோதரராக பார்க்கின்றோமா என்பதையெல்லாம் நாங்களே உங்களுக்கு சொல்ல வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். அதற்கு இந்த நிகழ்ச்சி என்பது எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. எங்களுடைய நிலை என்ன என்பதை தெளிவுபடுத்துவதற்குரிய வாய்ப்பாக நாங்கள் கருதுகிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பல ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இறைவனின் அருளால் இந்நிகழ்ச்சி நல்ல மாற்றங்களை தந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் தம்பிகளாக நாங்களும் மற்ற சமுதாயத்து மக்களும் பழகி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் இன்றைக்கும் கூட இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர்கள் நீங்கள் தான். எங்கள் மக்கள் வந்திருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினர்கள் சீஃப் கெஸ்ட் யாருன்னா இது உங்களுக்கான நிகழ்ச்சி தான். இப்போ ஒருவேளை இங்கே கூட்டம் அதிகமாகி அதிகமான மாற்று மத நண்பர்கள் வந்தாங்கன்னு வைங்களேன், எங்க மக்களை நாங்க வந்து நாற்காலிகளை விட்டு அவங்கள எடுத்துருவோம். இதை உங்களுக்கு தான் முதல் உரிமை கொடுக்க வேண்டும் இந்த நிகழ்ச்சி தான் இது. முழுக்க முழுக்க உங்களுக்கான நிகழ்ச்சி என்பதை சொல்லிக்கொண்டு, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். அந்த சந்தேகத்தினால் கூட நீங்கள் கொஞ்சம் தூரம் போயிருக்கலாம். நீங்கள் தூரமாக இருக்கிறீங்கன்னு சொல்ல வரவில்லை, வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா நம்பிக்கை மாறுபடுது, நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதுல ஒரு புரிதல் உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். எங்களை பற்றி உள்ள புரிதல் உங்களுக்கு இருக்க வாய்ப்பில்லை. இப்ப நீங்கள் பின்பற்றக்கூடிய மதத்தை பற்றி முழுசா எங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல, அது உங்களுக்கு தானே தெரியும். அப்ப எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு என்ன சொல்கிறது, நாங்கள் எதை நம்புகிறோம், எந்த அடிப்படையில் வாழ்கிறோம், மாற்று மத நண்பர்களோடு எங்களுக்கு உண்டான தொடர்பு என்ன என்பதையெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், தாராளமாக கேள்விகளாக கேட்கலாம். எப்போதுமே ஒரு விஷயத்தை நம்ம வெளிப்படுத்தி தெளிவாக கேட்கும் போது அதுல நமக்கு நிறைய விஷயங்களுக்கு விடை கிடைக்கும். அற்பத்திலும் அற்பமான ஒரு சந்தேகமா இருக்கும். அந்த சந்தேகம் என்பது நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கும்.
இவர்கள் தவறானவர்களோ, இவர்கள் மனிதாபிமானத்திற்கு அப்பாற்பட்டவர்களோ என்ற ஒரு சிறிய சந்தேகம் நம் இருவருக்கு மத்தியில் உள்ள இணக்கத்தை உடைத்துவிடும். ஒரு பழமொழி சொல்வார்கள், சந்தேக கோடு சந்தோஷ கேடு என்று சொல்வார்கள். ஒரு விஷயத்திலே நமக்கு வரக்கூடிய ஒரு சிறிய சந்தேகம் ஒரு பெரிய விளைவுகளை நமக்கு தந்துவிடும். அந்த அடிப்படையில் தான் அந்த சந்தேகங்களை எல்லாம் களையக்கூடிய விதத்திலே நீங்களே எங்களை நேரடியாக அணுகி கேட்பதற்கு உரிய வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நன்னோக்கில் இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. என்னுடைய இந்த துவக்க உரையை, இந்த அறிமுகத்தை நான் இதனோடு முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அடுத்தடுத்து மக்கள் கேள்வி கேட்கும் போது நம்ம நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டி வரும். அதிலையும் கூட விளக்கமாக நாம் சொல்லிக் கொள்ளலாம். இப்போது வரிசையாக உங்களுக்கு டோக்கன்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் உங்களுடைய கேள்விகளை நீங்க எப்படி வேணாலும் கேட்கலாம். நாங்கள் எதுலையும் கோபமா எடுத்துக்கவே மாட்டோம். நீங்கள் உணர்வு பூர்வமாக கூட என்ன செய்யலாம், நீங்கள் கேட்கலாம். அதற்கு உரிய விடையை நாங்கள் என்ன செய்வோம், அழகிய முறையில் தான் உங்களுக்கு எடுத்து வைப்போம். நீங்கள் உங்களுடைய கேள்விகளை கேட்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.